எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற அருமை நண்பர்களே இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் மாவட்ட பிரதிநிதி அன்பு நண்பர் நந்தகோபால் அவர்களே பெரும்பூர் வடக்கு பகுதிகளின் சார்பில் பேராசிரியர் அவர்களுக்கு இந்த கைத்தறையாடை அணிவிக்கப்படுது மகிழ்ச்சி பகுதியில் இரண்டாவது பகுதி செயலாளர் முருகன் அவர்களே வருகை இருந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் நண்பர் ஆதி சேகர் அவர்களே வரவேற்புரை ஆற்றிய ராஜன் அவர்களே இந்த பெரம்பூர் சட்டமன்ற தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர் கண்டிகை ஸ்டாலின் அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே கூடியிருக்கிற பெரியோர்களே தாய்மார்களே அருமை நண்பர்களே அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் நண்பர்கள் சொன்னது போல இது தலைவரின் புகழ் பாடுவதற்காக மட்டும் இல்லை அவர் நமக்காக உடைத்து கொண்டிருக்கிற நமக்காக செய்து கொண்டிருக்கிற செய்திகளை மக்களிடம் நினைவுபடுத்துவதற்காக தெரியாது என்று சொல்ல முடியாது நீங்கள் அறிவீர்கள் நீங்கள் நேரடியாக பயன்பெறுகிறீர்கள் அந்த செய்திகளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்காகவும் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் ஒருவருக்கு ஒருவர் கொள்வதற்காகவுமே இந்த கூட்டங்கள் நாடு முழுவதும் நடக்கின்றன பொதுவாக எதிர்கட்சிகள் தான் ஆளுங்கட்சியை தாக்கி கூட்டங்களை நடத்தும் என்று சொல்வார்கள் நான் பார்த்த வரையிலே அதிமுக கூட்டம் எங்கேயும் நடப்பதாகவே தெரியவில்லை நாடு முழுவதும் எந்த திசையில் திரும்பினாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறார் எந்த திசையிலும் சட்டமன்றத்திலே கூட பேசுவதாக இல்லை தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்கவில்லை என்றால் மறுபடியும் பாருங்கள் முதலமைச்சர் சொல்லுகிறார் எதிர்கட்சி நண்பர்களை பார்த்து துணிவிருந்தால் நாம் சொல்கிற செய்திகளை கேட்டு மறுப்பிருந்தால் சொல்லுங்கள் ஏன் இப்படி ஓடி ஓடி ஒழிகிறீர்கள் என்று கேட்கிறார் ஏன் இப்படி கோடைகளை போல அச்சப்பட்டு ஓடுகிறீர்கள் நின்று நிதானித்து நான் சொல்லுவது என்று சொல்லுங்கள் என்று கூறுகிற நெஞ்சு உரம் படைத்த ஒரு நேர்மை மிகுந்த தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம் இங்கே பேசுகிற சில செய்திகளை சொன்னார்கள் நண்பர் முருகன் ஒன்றை குறிப்பிட்டார் சொத்து வாங்குகிற போது அந்த சொத்து பத்திரம் அந்த பத்திரம் வந்து ஒரு பெண்ணின் பெயரில் இருக்குமானால் ஒரு சதவீதம் கட்டணம் குறைவு என்றார் அது சாதாரணமான ஒரு செய்தி அல்ல அதற்குள்ளே இருக்கிற ஒன்றை இங்கே பெரும்பான்மையாக தாய்மார்கள் கூடியிருக்கிறீர்கள் என்பதற்காக நான் நினைவுபடுத்துகிறேன் எதற்காக ஒரு சொத்து வாங்குகிற போது அதை ஆண் வாங்கினால் என்ன பெண் வாங்கினால் என்ன பெண்ணின் பெயரில் அந்த சொத்து வாங்கப்படுமானால் ஒரு சதவீதம் குறைவு என்பது ஒருவன் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குகிறான் ஒரு வீடு வாங்குகிறான் என்றால் அதற்கு பத்திர செலவு நான்கு லட்சம் என்றால் பெண்ணின் பெயரில் வாங்கினால் அது நான்கு லட்சத்திலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் குறையும் ஏன் அப்படி குறைய வேண்டும் வேறொன்றும் இல்லை வெளிப்படையாக சொல்லுகிறேன் அப்படியாவது பெண்கள் பெயரில் சொத்துகளை வாங்கட்டும் என்பதற்காகத்தான் இருக்கிற தாய்மார்கள் எல்லோரும் அறிவீர்கள் உங்கள் அண்ணன் தம்பிகள் எல்லாம் உங்களிடத்திலே உண்மையாக அன்பு கொண்டவர்கள் தான் ஆனால் அந்த அன்பை கைதட்டுகிற அவருக்கு சொல்லுகிறேன் அன்புடையவர்கள்தான் ஆனால் அந்த அன்புடைய அண்ணன் தம்பிகளிடம் கொஞ்சம் சொத்திலே பங்கு கேட்டு பாருங்கள் அந்த அன்பு உண்மையா இல்லையா என்று புரியும் சொத்திலே பங்கு கேட்கிற போது தர மாட்டார்கள் என்னையும் சேர்த்து ஒரு ஆணாக நின்றே பேசுகிறேன் எனவே பெண்களின் பெயரில் பதிவு செய்யப்படுமானால் ஒரு சதவீதம் குறைவென்று சொல்லுவதும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு உங்களுடைய தொலைபேசி ஒழித்து உங்கள் கணக்கில் ஆயிரம் ரூபாய் சேர்ந்து விட்டது என்று சொல்லுவதும் இந்த அரசு பெண்களுக்கு செய்கிற செய்ய நினைக்கிற செயல் ஆயிரம் ரூபாய் போதுமா என்று சிலர் கேட்கிறார்கள் ஆயிரம் இல்லை லட்சம் கூட போதாமல் இருக்கலாம் அரசினால் என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்வது மட்டுமல்ல இப்போது நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய நிதி அமைச்சர் முதலமைச்சரினுடைய அனுமதியோடு அறிவித்திருக்கிறார் மறுபடியும் இதுவரையில் பெறாதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் இன்னும் பலருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் மொத்தம் ஏறத்தாழ நான்கு கோடி பெண்கள் இருக்கிறார்கள் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது இந்த புதிய அறிவிப்பின் கீழ் இன்னொரு எண்பத்தையாயிரம் பேர் என்றால் இரண்டு கோடி பெண்களுக்கு இந்த நாட்டில் ஆயிரம் ரூபாயை கொடுக்கிற ஒரு அரசு என்ன பேசினார்கள் அண்ணாமலை போன்றவர்கள் என்ன சொன்னார்கள் இங்கே பேசுகிற நேரத்திலே சொன்னார் எனக்கு ஒரு விடை தோன்றியது அதை உடனே மேடையிலேயே சொல்லிவிட்டார்கள் இனிமேல் செருப்பே போட மாட்டேன் என்றவர் ஷூ அணிந்திருக்கிறாரே என்றார் செருப்பு தான் போட மாட்டேன் என்றார் ஷூ அணிந்து கொள்ளலாம் இனிமேல் நான் வாழ்க்கையில் சட்டையே போட மாட்டேன் என்று சொன்ன ஒருவன் கோட்டு போட்டுக் கொண்டு திரிவது போல இதற்கு சட்டையே மேல் எனவே அவர்கள் எப்படி பட்டவர்கள் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் ஆயிரம் ரூபாய் ஓட்டுகளை வாங்குவதற்காக கொடுக்கிறார்கள் என்று சொன்னவர்கள் இதோ பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரியில் அவர்கள் மாநிலத்தில் நாங்கள் ஐநூறு ரூபாய் தருகிறோம் என்று சொல்லுகிறீர்கள் மக்களுக்கு தெரியும் யார் அன்போடு தருகிறார்கள் யார் ஓட்டுக்காக தருகிறார்கள் என்பது மக்களுக்கு புரியும் எனவே இப்படி செய்து கொண்டிருக்கிற இந்த செயல்கள் எல்லாம் தாய்மார்களே குறிப்பாக சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து பெண்களினுடைய உரிமைக்காக பெண்களினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட இயக்கம் இங்கே தொட்டு காட்டினார்கள் அதை நான் மேலும் கூடுதலாக சொல்ல விரும்புகிறேன் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் தான் நான் சொல்லுவதை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம் பெண்களுக்கு வாக்கு கிடையாது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களிலே கூட யார் சொத்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும் இந்த தமிழ்நாட்டில் அல்ல உலகத்திலேயே பெண்களை இந்த மதிக்கவில்லை பெண்களுக்கு உலகத்திலேயே வாக்கு இல்லை நன்றியோடு சொல்ல வேண்டும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் முதன் முதலில் நியூசிலாந்து என்கிற நாட்டில் தான் பெண்களுக்கு வாக்கடிக்கிற உரிமை வந்தது அதனை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவிலே வந்தது பிறகு பிரான்சிலே வந்தது அமெரிக்காவிலே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டு வரைக்கும் அமெரிக்கா என்று நாம் பேசுகிறோமே உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாடு என்கிறோமே கூட நியூயார்க் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டு தான் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது ஆனால் தமிழ்நாட்டில் குறித்துக் கொள்ளுங்கள் இந்தியாவிலே அல்ல தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தின் முன்னோடியான நீதி கட்சி ஆண்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே பெண்களுக்கு வாக்குரிமையை வழங்கிய செய்தியையும் நான் பழைய வரலாற்று செய்திகளை சொல்லுவதற்கு காரணம் ஏதோ நாங்கள் பொழுது போகாமல் இன்றைக்கு நடப்பதை பேசிவிட்டு போவதற்காக அல்ல இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேரும் நமக்கு பின்னால் என்ன நடந்தது என்கிற வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் சுருக்கமாக நான் அல்ல ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக பெண்களின் விடுதலைக்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம் என்பதற்கு இன்னொன்று எடுத்து சொல்லுகிறேன் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் உங்களில் பலருக்கு தெரியும் வேண்டுமானால் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது முன்பெல்லாம் என்ன நடந்தது கணவன் இறந்து போனால் அவனை எரிக்கிற நெருப்பில் பெண்களையும் தூக்கி எறிந்து விடுவார்கள் அதுதானே உண்மை அப்படித்தானே நடந்தது மனைவி கணவனிடத்திலே அன்புடையவளாக இருக்கிறாள் சரிதான் அதற்காக கணவன் இறந்தவுடனே அவனை தூக்கி நெருப்பிலே அந்த பெண்ணை போடுவது என்பது எப்படி போடுவார்கள் தெரியுமா கைகளையும் கால்களையும் கயிறுகளால் கட்டி அந்த நெருப்புக்குள் போடுவார்கள் ஆனாலும் நெருப்பிலே அந்த கயிறு வெடித்து சிதறும் அந்த பெண் அந்த எரியை விட்டு வே ஓடி வருவாள் ஓடி வருகிற பெண்ணை மறுபடியும் மூங்கில் கடிகளால் அடித்து நெருப்புக்குள் தள்ளிய கொடூரமான சமூகம் இந்த சமூகம் இதனை ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்கள் எதிர்த்தார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெண்களை ஒரு இரண்டு வயது பெண்ணுக்கும் மூன்று வயது பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது இதே மண்ணில் நடந்தது அதற்கு பால்ய விவாகம் என்று பெயர் பெண்ணுக்கு குழந்தையாக இருக்கிற போது திருமணம் செய்யக்கூடாது அவள் கணவன் இறந்துவிட்டால் அவளை தூக்கி நெருப்பிலே போடக்கூடாது எல்லாவற்றையும் தாண்டி பெண்களுக்கு சொத்துரிமையும் கொடுக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் நிறைவேற்றிய இயக்கம் நம்முடைய இயக்கம் அறிந்து கொள்ள வேண்டும் பெண்களை தூக்கி நெருப்பிலே எரிந்த போது அந்த பெண்கள் திரும்ப ஓடி வந்தார்களே அப்படி ஓடி வருகிற பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் ஓடி வருகிற பெண்ணுக்கு கை கொடுத்து மறுமணமும் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னது ஐயா பெரியார் இந்த இயக்கம் உண்டான் பாரதிதாசன் கேட்டார் ஏன் மறுமணம் செய்ய வேண்டும் மனைவி இறந்து போனால் கணவன் மறுமணம் செய்யவில்லையா ஆடவரின் காதலுக்கும் பெண்கள் கூட்டம் அடைகின்ற காதலுக்கும் மாற்றம் உண்டா பேடகன்ற அண்டிலை போல் மனைவி மனைவிசத்தால் பெருங்கிழவன் காதல் செய்ய பெண் கேட்கின்றான் வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் தன் மணவாடன் இறந்தால் பின் மனத்தல் தீதோ பாடா பாடாத உலவா தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ என்று பாரதிதாசன் கேட்டதெல்லாம் பெரியாரின் உரைநடையை பாரதிதாசன் பாட்டாக பாடினார் பெண்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாழ்வடிக்க வேண்டும் என்று புறப்பட்டோம் ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாடு முழுவதும் அறிந்து கொள்ள வேண்டும் வடநாடு இன்றைக்கு மாநிலத்திலே நாக்பூரிலே நான்கு நாள்களாக யாரும் தெருவில் நடமாட முடியவில்லை அடிதடி கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது தொலைக்காட்சிகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் செய்தித்தாள்களிலே படித்திருப்பீர்கள் எதற்காக நாக்பூரிலே நடக்கிற அந்த கலவரத்தை நீ சொல்லுகிறாய் என்று கேட்டால் இங்கே தமிழ்நாட்டிலே எடப்பாடி ஒன்று இருக்கிறார் என்று ஒருவர் இருக்கிறார் ஆனால் அவரையும் பின்னால் ஆட்டுவிக்கிறவர்கள் அந்த தான் இங்கே விஜய் என்று ஒரு புதிய நடிகர் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார் அவர் இன்றைக்கு ஒரு அறிவிப்பு சொல்லி இருக்கிறார் பாருங்கள் இங்கே மேடையில் இருக்கிறவர்களால் எல்லாம் அதை புரிந்து கொள்ளவே முடியாது என்ன சொல்லுகிறார் அவருடைய கட்சியினுடைய செயற்குழு கூட போகிறதா அறிவிக்கிறார் செயற்குழுவில் செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொள்வார்கள் அதே அப்பா எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு செயற்குழுவில் செயற்குழு உறுப்பினர்கள் தான் அப்பா கலந்து கொள்வார்கள் இதை சொல்லுகிற தான் அவருடைய அரசியல் அறிவு இருக்கிறது சீமான் என்று ஒருவர் இருக்கிறார் அவர் வேறு யாரும் இல்லை ஆர்எஸ் எஸ் அடியாடாக தமிழ்நாட்டில உலவிக் கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் இங்கு இருக்கிறது எனவே இவர்கள் யார் நின்றாலும் இவர்களை எல்லாம் ஆற்றுவிக்கிறவர்களாக இருக்கிறே ஆர்எஸ் எஸ் பிஜேபி கட்சிக்காக நான் சொல்லுகிறேன் அங்கே என்ன நடக்கிறது தமிழ்நாட்டிலே என்னவெல்லாம் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம் நாக்பூரில் என்ன நடக்கிறது என்றால் ஏன் கலவரம் அவுரங்கசீபினுடைய கல்லறையை இடிக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பஜ்ரங் தள் எல்லாம் வேறு வேறு கூட்டங்கள் இடிக்க வேண்டும் என்று கலவரம் எப்போது இருந்து கடந்த பதினேழாம் தேதியில் இருந்து தொடர்ச்சியாக கலவரம் ஆலியா என்கிற பகுதியிலே மக்கள் நடமாட முடியவில்லை அவுரங்கசீபினுடைய கல்லறையை ஏன் இடிக்க வேண்டும் இந்த காரணத்தை மட்டும் கேளுங்கள் அவுரங்கசீபினுடைய கல்லறை ஒரு நாட்டில் மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள் கலவரத்தை உருவாக்குவதே அவர்களின் வேலையாக இருக்கிறது நாக்பூரில் இருக்கிற அவுரங்கசீப்பினுடைய அந்த கல்லறையை ஏன் இடிக்க வேண்டும் என்றால் அவர்தான் சாம்பாஜியை கொன்றார்